நெஞ்சம் பேசுதே.
எக்கோ, என்னக்கோ சவுண்ட் இது?
அதான்டி எனக்கு தெரியல. கண்ணாடி பாட்டிலெல்லாம் உடையிற சவுண்டு கேட்குதே, என்னன்னு வா பார்ப்போம்.
ஏ ஐஷு, என்னம்மா இதெல்லாம்?
என்னத்தா?
என்னம்மா இதெல்லாம் என்னன்னு கேட்குற? வீட்டில் உள்ள பொருளெல்லாம் உடைச்சிட்டு இருக்க, என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஏமிட்டி, என்னடி பிரச்சனை? பொருள் எல்லாம் போட்டு உடைக்கிற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன பிரச்சனை?
சொல்லிடி, அத்தை தான் கேட்குறாங்கல்ல, வாயை திறந்து சொல்லேன். மூஞ்சே எப்படி வச்சிருக்க?
அத்தா, அந்த அந்த நம்ம அத்தானும் அந்த சீதாவும்.
யாரு, சீதாவா?
ஆமா அத்தை, நம்ம அத்தானும் சீதாவும் மேலே பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? நான் பார்த்தேன். அதுவும் அவங்க ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க தெரியுமா?
என்னடி சொல்ற, கட்டி பிடிச்சி நின்னாங்களா?
ஆமாத்த, நான் என்ன பொய்யா சொல்றேன்?
ஏ ஐஷு, என்ன கனவு கண்டுட்டு வந்தையா? அன்னைக்கு தானே அவங்க வீட்டுக்கு போய் அவ்வளோ சத்தம் போட்டு வந்திருக்கேன். அவள் இனிமேல் ராம் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டா. நான் அவளை மட்டும் இல்லை, அவங்க அம்மாவே சேர்த்து தான் மிரட்டினேன். நீ பார்த்து தானே இருந்த. நம்ம போட்ட போடல, இனிமேல் அவள் இந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டா.
அத்தை இல்லை, அவங்க நிஜமாவே அப்படி பேசிட்டு நின்னாங்க, நான் பார்த்தேன்.
நல்லா பார்த்த லூசாடே நீ, வாய்க்கு வந்ததெல்லாம் வளராத.
இவங்க என்ன நம்ம சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் உண்மையத்தான் சொல்லிட்டு இருக்கேன், அதை நம்ப கூட மாட்டேங்கிறாங்களே. இதுக்கு மேலே இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம போவோம். சரி அப்படியே வச்சுக்கோங்க, அத்தானையும் சீதாவையும் இப்படி நம்பிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உண்மை உங்களுக்கு தெரிய தானே போகுது, அன்னைக்கு வந்து நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க அத்தை.
என்னக்கா இப்படி சொல்லிட்டு போறா? ஒருவேளை அவ சொல்றது உண்மையா இருக்குமா?
அதே பாட்டி, அவ யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் சும்மா வந்து வளர்த்திக்கிட்டு இருக்கா. அவளை நான் அப்ப தானே சீதாவை கீழே பார்த்தேன், அவ கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தா. இவளுக்கு ஏதோ பிட்டு பிடிச்சிக்கிடி, இந்த காலத்துல முனி பேய் இந்த மாதிரி ஏதாவது பிடிக்கும் இல்லாட்டி அந்த மாதிரி அவளுக்கு ஏதோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன்.
என்னது பேயா?
ஆமா ஆமா, வாயை மூடு, வாயை தண்டை வாழை மாதிரி பலண்டு வச்சிருக்க, மூடிடி முதல்ல. நான் சொல்லிதட்டி கேளு, காலேஜ் அங்கே இங்கேன்னு எங்கேயா போறா, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும் டி. ஒருவேளை லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இருக்கும்.
என்ன பாட்டி சொல்றீங்க? லவ்வா? ஐசுக்கு அப்படி எதுவும் கிடையாது பாட்டி.
அது என்ன டி, நமக்கு என்ன டி தெரியும் வெளியில என்ன நடக்குது யார் நடக்குதுன்னு? ஏதாவது இருக்கலாம் டி, இல்லைன்னா இப்படி டென்ஷன் ஆக மாட்டா. பாரு, அவளுக்கு ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கேன், அதான் நடக்காத விஷயத்தை கூட நடந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு பொருளெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு இப்போ கொஞ்சம் மூளை சுதாரணம் இல்லை போல, அதான் அப்படி இருக்கா.
அதுக்கு இப்போ என்னக்கோ செய்ய?
எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்காரு டி, அவர்கிட்ட கூட்டிட்டு போவான், என்ன ஏதுன்னு அங்கே போய் விசாரிச்சுக்குவான். என்ன சொல்ற?
மந்திரவாதியா? அதெல்லாம் வேணாம் பாட்டி.
நீ சும்மா இடிட்டி. நல்ல அழகு பலு கொக்கு போல ஒரு பொண்ணை வளர்த்து வச்சிருக்க. அவளுக்கு என்ன ஏதுன்னு உடனே பார்க்க வேண்டாமா? இல்லைன்னா பிள்ளை என்ன ஆவறதே? அவ கிடைக்குதா நீ சொல்லிட்டி நாம கூட்டிட்டு போவான். என்னன்னாலும் உன் அண்ணன் பிள்ளையா போயிடுச்சு. நம்ம ஏறு என்னன்னு பார்க்க வேண்டாமா? நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளை தானே சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் தானே கொண்டு வந்து அவளை உட்காத்தி வச்சிருக்கோம். என்ன சொல்ற நீ?
அப்படி சொல்றியோக்கோ? ஏக்கோ, என்னனாலும் என் அண்ணன் பிள்ளை இல்லக்கோ, நான் அப்படி விட முடியுமா? வாங்கக்கோ, எங்கேயாவது ஒரு நல்ல ஆளாக போய் பார்த்துருவோம்.
அப்படி சொல்லிட்டி நீ தாண்டி சரி. பெத்த அம்மாவை வாயை மூடிக்கிட்டு இருக்கா, ஒன்னுட்டுக்கு உதவி இல்லாதவா.
அவ கிடக்குறாக்கோ, அவ எப்போ அப்படித்தானே. சரி வாங்க, இங்கே ஏதுன்னு விசாரிச்சுட்டு அவளை கூட்டிகிட்டு போவோம்.
ஆ சரிடி, வா வா. என்ன டீ மச்ச மச்சன்னு நிக்கிற? கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ.
சரி பாவம் ஃபோன் எடுப்பான். என்ன நினச்சிட்டு இருக்காரோ? ஹலோ.
ஹலோ சீதா.
ஆ.
என்ன மேடம் ரொம்ப பிஸி போல, ஃபோனை அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ இல்லை.
சரி, சாப்பிட்டியாம்மா?
ஆ நீங்கள்?
நான் இனிமே தான் சாப்பிடணும். நான் இப்போ லேட்டாக தானே சாப்பிடுவேன். அது சரி, இன்னைக்கு கிளம்புறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீ இன்னும் இங்கே தான் இருக்கேன்னு அவனை தேடிட்டே இருந்த தெரியுமா?
ஆ சொல்லலான்னு இருந்தேன், லேட் ஆயிடுச்சா, அதான் வந்துட்டேன்.
அப்படியா? சரி சரி, நாளைக்கு சொல்லிட்டு தான் போகணும், புரியுதா?
ம்.
அப்புறம் என்ன பண்ணிட்டுருக்க?
நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீங்கள்?
நானும் சும்மா தான் உன்னையே நினச்சிட்டே இருந்தேனா, சரி நீ என்ன பண்ணுறேன்னு கேட்பான்னு உன்னை கூப்பிட்டேன். எனக்கு இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்குது சீதா. நீ என்கிட்ட ஃபோன் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன் நேர்லையும் பேசுவேன்னு கூட நான் நினச்சி பார்க்கல. ஆனால் இன்னைக்கு நடந்ததெல்லாம் ஒரு கனவு மாதிரியே இருக்கு எனக்கு.
ம்.
ஓனா சொல்லு, நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
நான் என்ன நினைக்கேன்? எனக்கு என்ன நினைக்கன்னு தெரியலையே. அச்சச்சோ, ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வருது. என்ன சொல்ல?
ஹலோ சீதா, இருக்கியா லைனில்? சீதா
ஆ ஆ சொல்லுங்க, இருக்கேன்.
சொல்லுடி, என்னடி நினைக்கிற என்னை பற்றி சொல்லு, ஏதாவது வாயை திறந்து பேசு.
என்னது டியா?
இப்படி வாயை மூடிட்டே இரு, என்ன கேட்டாலும் வாயை திறந்துடாத.
ம்.
பாரேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்ற. சரி, இவ்வளோ தைரியமாக ஃபோன் பேசுகிற, உங்கள் வீட்டில் யாரும் கேட்கலையா யாரு என்னன்னு?
இங்கே யாரும் இல்லை, எல்லாரும் வெளியில் இருக்காங்க.
அதானே பார்த்தேன், மேடமுக்கு அவ்வளோ தைரியமோ என்னமோன்னு நினச்சேன். ஆள் இல்லாதனால தான் இப்படி பேசுகிறீங்களோ?
ம்.
சரி, ஒரு தடவை லவ் you சொல்லு. நான் தான் மார்னிங் சொன்னேன்ல, உன்கிட்ட தான் கேட்கவே இல்லை.
ஆ
அதாண்டி லவ் யூன்னு சொல்லு.
லவ் யூவா? ஆ இதை எப்படி சொல்லுவேன் நான்? ஐயோ, இப்போ என்ன சொல்ல?
ஹலோ சீதா, ஏம்மா அப்பப்போ லைனில் இருக்கியா போயிடுறியாம்மா? அமைதியாயிடுற.
இருக்கேன், சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல, நீ தான் சொல்லணும். சொல்லு, I love யூன்னு 3 வார்த்தை.
ஆ,
என்ன?
சீதா, எங்க இருக்க?
என்னை யாரோ கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா பேசுகிறேன், வச்சிடறேன்.
ஏய் சீதா, சொல்லிட்டு போடி. ஏய்.
என்ன மாமா சொல்லுங்க.
என்னம்மா, இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தியா?
இல்லை, நான் அப்போ வந்துட்டேன், வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு இப்போ படுக்க போகிறேன் மாமா.
அப்படியா, சரிம்மா.
என்ன மாமா, ஏதாவது சொல்லணுமா? இல்லைன்னா நான் தூங்க போகிறேன்.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா நீ மாமா மேல கோவமா இருக்கன்னு மட்டும் தெரியுது. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா வளர்ந்துருக்கோம். ஒரு நாள் கூட நீ என்கிட்ட பேசாம இருந்ததே இல்லை. இப்ப வர வர என்கிட்ட நீ பேசுறதே இல்லை.
அப்படிலாம் இல்லை மாமா.
இல்லை சீதா, அப்படிலாம் இல்லை. ஏதோ இருக்கு உன் மனசுல. சாரி சீதா, அன்னைக்கு வேலைக்கு போகாத அப்படி இப்படின்னு சொன்னதுல இருந்து நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற. அதுதான் கோவமா? இனிமே நான் அப்படி பேச மாட்டேன் சீதா.
அப்படிலாம் இல்லை மாமா, என் மனசில் எதுவும் இல்லை.
நான் உன் நல்லதுக்கு தான் சீதா எப்பவும் சொல்லுவேன், உனக்கே தெரியும். நீ ரொம்ப நாளா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற. காலையில நான் எந்திக்க முன்னாடி வேலைக்கு போயிடுறேன், நைட்டும் லேட்டாக தான் வரேன். என்னால் உன்கிட்ட பேசவே முடியல. நியூ இயர் அன்னைக்கு கூட உனக்கு ஆஃபீஸ்னு வேலைக்கு போயிட்ட தெரியுமா?
ஆமாம், எங்களுக்கு மட்டும் வச்சுட்டாங்க. அன்னைக்கு எங்களுக்கு லீவ் இல்லை.
இங்க பாரு சீதா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எப்பனாலும் என்னை கூப்பிட்டு தாராளமா சொல்லு சீதா. நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். எனக்கு உன்னோட சந்தோஷமா அத்தையோட சந்தோஷம் தான் எப்பவுமே முக்கியம் சீதா. உனக்கே அது நல்லா தெரியும்.
ஆமாம் மாமா.
நான் அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக இங்கே வந்து இருக்கேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட உசுறு. உங்களுக்காக தான் நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன். நாளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னால் தாங்க முடியாது சீதா. என் மேல என்ன கோவம் இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு. இப்படி பேசாம மட்டும் இருக்காத.
இல்லை மாமா, எதுவும் இல்லை.
அப்புறம் ஏன் ஒரு வாரமா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? என்னை ஏன் நீ அவாய்ட் பண்ற?
என்ன மாமா இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? நான் எப்போ உங்களை அவாய்ட் பண்ணேன்? நான் வேகமாக எழுந்துச்சு வேலைக்கு போயிடுறேன், அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல.
அதெல்லாம் இல்லை சீதா, உன் மூஞ்ச பார்க்குறப்பயே என்னால் சொல்ல முடியும். ஏதோ நீ மனசுக்குள்ள வச்சிருக்க, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற, அதான் இப்படி அவாய்ட் பண்ற. சரி சீதா, பரவாயில்ல. எனக்கு நீ ஹாப்பியா இருந்தா போதும். எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்காத. நான் ஏதாவது சொல்லணும்னு சொல்லலை, சும்மா தான் கேட்கணும்னு மனசுல தோணுச்சு, அதான் கேட்டேன். சரி, நேரங்காலத்தோட தூங்கு, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டாக போடுறியா? புண்ணு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல மாமா.
சரிம்மா, சரி, நல்லா தூங்கு என்ன, நான் வாரேன்.
ஏன் மாமா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு? மாமாவுக்கு அவரை வேற பிடிக்காது. நம்ம லவ் பண்ணுறோன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. எனக்கு இப்போ ரொம்ப பயமாக இருக்கு. மாமா என் நல்லதுக்கு தான் சொல்லுவார், நல்லது மட்டும்தான் பேசுவார். ப்ளீஸ் ஆண்டவா, இந்த பிரச்சனை எப்படியா தீர்த்து வச்சிருங்கப்பா ப்ளீஸ். கூடிய சீக்கிரம் ராமா எல்லாத்துக்கும் பிடிக்கணும். எங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்துக்கும் ஓகே சொல்லிடணும். இது நடக்கணும்ப்பா ப்ளீஸ் ஆண்டவா. நல்ல இந்த இடம் காத்தாட்டமாக இருக்கு என்னம்மா? ஆமாக்கு, சுற்றி மலைகளாக இருக்குல்லக்கா. நம்ம ஊர் எப்பவுமே அப்படிதாங்க, சிலு சிலுன்னு காற்று வந்துட்டே இருக்கும். ஆமாம், என்ன எங்கே வேணாலும் ஒரே காற்று தான். என்ன கோடை காலத்தில் காற்று அடிக்காது, இப்போ குளிர் காலத்தில் போட்டு காற்று அடிச்சிட்டு இருக்கு. மார்கழி குளிர் தாங்க முடியலம்மா.
ஏக்கோ, உங்களுக்கு மட்டுமா? உங்களுக்கு தான் வயசாயிடுச்சுன்னு பார்த்தா எங்களுக்கு கூட குளிருதுக்கா. எங்களால் கூட குளிர் தாங்க முடியல. இப்பெல்லாம் பச்சை தண்ணி வச்சு குளிக்கிறதே கிடையாது, வெந்நி வச்சு தான்க்கா குளிக்கேன்.
ஆமாக்கு, நானும் வெண்ணி வச்சு தான் குளிக்கேன்.
ஆ, நீ குளிக்கிறதே அதிசயம், இல்லை வெந்நி வச்சு வேற குளிச்சியா? யாருக்கு இந்த கதை விடுற?
அதை விட பொண்ணு, கண்ணாடி பாலம் திறந்துருக்காங்களா கன்னியாகுமரியில், போவோமா? டிவியில் தான் அன்னைக்கு வளைச்சி வளைச்சி காட்டினாங்க, பார்த்தேன், நல்லா இருந்ததுன்னு.
ஆமாக்கோ, அந்த மாதிரி பாலம் நம்ம ஊரில் எங்கேயுமே கிடையாதுக்கோ. இங்கே தான் திறந்துருக்காங்க, நல்லா பெருசாக திறந்துருக்காங்க. நான் முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி பாலத்தை டிவியில் வீடியோவில் தான்க்கா பார்த்துருக்கேன். சைனா, ஜப்பானு அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். இப்போ நம்ம ஊர்லேயே திறந்துருக்காங்கக்கோ.
அதான் சொல்கிறேன், திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரிக்கு 2-3 மணி நேரம் தான் இருக்கும். ஒரு பஸ்ஸை பிடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா?
ஏ, என்னம்மா சொல்கிறீங்க? போமா?
போகலாம் பொண்ணு, நமக்கு என்ன வேலை வெட்டியா என்ன என்ன இருக்குது? வீட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதானே. ஈக்கு பெசாண்டி நாளைக்கு போவோம்க்கா, திங்கக்கிழமை வாக்கில் போவோம். அப்போ தான் கூட்டம் எதுவும் இருக்காது. அதுவும் சரிதான், பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம போயிட்டு வந்துடலாண்ணே.
ஆமாம், அப்படி கன்னியாகுமரியை சுற்றி கித்தி பார்த்துட்டு கடையில் போய் நல்லா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு வருவோம். ஓகேவா?
பொண்ணு கடையிலெல்லாம் வாங்க வேண்டாம் பொண்ணு.
என்னக்கோ?
இப்போ கடையிலெல்லாம் நல்ல இதாக வைக்கிறாங்க, இறைச்சி எல்லாம் கெட்ட இறைச்சியாக வைக்கிறாங்க பொண்ணு. கடையிலெல்லாம் வாங்க வேணாம். நான் சாப்பாடு பொங்கி கொண்டு வரேன், அங்கே வச்சு சாப்பிட்டுக்கோ. என்ன அக்கா, நீங்கள் சொல்கிறதாங்க கரெக்டு, அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்கோ. தட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு வராதீங்க, தட்டெல்லாம் அங்கே தேவைப்படாது.
என்ன சொல்கிற? தட்டு தேவைப்படாதா? அப்புறம் எதில் திம்ப?
என்ன பண்ண விவரம்லாம் பேசுகிற? நம்ம போகிறது எங்க?
கண்ணாடி பாலத்துக்கு.
அதான் கண்ணாடி பாலத்துக்கு தானே போகிறான். அங்கே சோத்தை போட்டு நடுவில் அப்படியே ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே குழம்ப ஊற்றி அப்படியே குழச்சி அடிச்சுன்னு வச்சுக்கோயேன், நல்லா இருக்கும். தரையே நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ தட்டு எதுக்கு?
ஆ, மூஞ்சி அதில் எத்தனை பேர் நடந்திருப்பாங்க போயிருப்பாங்க, அதில் போய் சோத்தை போட்டு திங்க சொல்கிற?
ஆமாம், இவ ரொம்ப சுத்தத்துக்கு பறந்தவா, சுத்தம் பார்த்துட்டாலையா போடி.
இன்னும் ஆளை காணோம். பொங்கலுக்கு டோக்கன் கொடுக்க வாரேன்னா இன்னும் காணுமே. எவ்வளோ நேரம் தான் இங்கேயே உட்காந்துருக்குது. என்ன பொண்ணு, ஒரு ஃபோனையே அடியேன்.
ஏக்கோ இப்போதாக்கா அடித்தேன், வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாக்கோ. ஆளுக்கு எல்லாம் வர சொல்லியிருக்காங்களாம். எல்லாரும் இங்கே வந்ததுக்கப்புறம் மொத்தமாக இங்கே கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறா.
அப்படியா? அப்போ நாம 4 பேர் தான் வந்திருக்கோம். இன்னும் யாரும் ஆளை காணுமே. பத்துமா, லட்சுமிட்ட சொன்னியா? ஆ சொல்லிட்டக்கா. லட்சுமி அக்கா இப்போ வாரேன்னாங்க, வேலை இருக்கு முடிச்சிட்டு வாரேன்னு சொன்னாக்கோ.
அப்புறம் என்னக்கோ, ஆள் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க டோக்கனு. ஆள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆள் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்களோ அதுக்கப்புறம் தான் டோக்கன் கொடுக்க வருவாங்க. அது வரைக்கும் காத்து கிடக்க வேண்டியதான், என்ன செய்ய?
பொண்ணு என்ன பொண்ணு கோவமா இருக்கியாமல்ல?
இல்லையா? ஏன்?
கோவமா இருந்தால் ஒரு ஜோக் சொல்லி சிரிக்க வைக்கலாம்னு நினச்சேன்.
ஜோக்கா? எங்கே சொல்லு பாப்பா.
நேற்று இன்ஸ்டாகிராமு ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு காமெடி வந்துச்சு ஷார்ட்ஸில். என்ன காமெடி தெரியுமா? ஒருத்தர் வந்து கேட்குறான், என்னையா பாலத்துக்கு கீழே தொங்கிட்டு இருக்க, என்ன விஷயம், கீழே விழுந்துட மாட்டியான்னு. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறான், ஏ இது தொங்குற பாலையா, தொங்குற பாலத்தை தொங்கிட்டு தானே இருக்கணும், நீ ஏன் நடக்கிற அப்படின்னு கேட்டானா. <laughs> செம்ம காமெடியில் ஒரே சிரிப்பு வந்துருச்சு. என்ன பண்ணு அப்படி பார்க்குற?
கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பாரு. இதுக்கு பேர் ஜோக்கு. இதை ஒரு ஜோக்குன்னே இங்கே வந்து சொல்லிட்டு இருக்க.
என்ன பொண்ணு ஜோக்குன்னு தான் சொன்னாங்க, இது சிரிப்பு வருதே, உங்களுக்கு தான் வரலையோ?
எங்கள் மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியுது? இப்போ சாண்டி வாயை மூடிட்டு போயிரு, இல்லைன்னா கடிச்சு வச்சு கொதறிடும் பார்த்துக்கோ.
சரி விடுங்கம்மா.
ஏக்கோ நியூஸ் பார்த்தீங்களக்கோ, இந்த தடவை காசு எதுவும் தரலக்கோ. பொங்கல் பரிசுக்கு பொங்கல் இது மட்டும் தான் தராங்களாம்.
ஆமாம் பொண்ணு பார்த்தேன். ஆ 1000 ரூபா தருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை வச்சு கொஞ்சம் செலவுக்கு வச்சுக்கலான்னு ஒன்றும் இல்லைன்ட்டாக.
ஆமாக்கோ, இந்த தடவை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பண்ண, நம்மளாம் கஷ்டப்படுற ஆட்கள் கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆ என்னக்கோ அவங்க வட்ட வட்ட கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி பழகிட்டோம். இதுவே ஒரு தப்பு தான்க்கோ. இந்த தடவை கொடுக்கல, நமக்கு கொடுக்கலன்னு தெரியுது, அவ்வளோதான். அவங்க கொடுத்து பழகுனதும் தப்பு தான், நம்ம வாங்கினதும் தப்பு தான். என்ன செய்ய, அதான் அந்த இடம் இல்லைன்னு ஒன்று அது வருத்தமாக இருக்குது. ஆ படித்த இல்லைம்மா, அதான் நீ கருத்தாக சொல்கிற. ஆமாக்கோ, ஆனாலும் என்ன கொடுத்துருக்கலாம், கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உதவியாக போயிருக்கோம், அவ்வளோதான். சரி கொடுக்கல, அவ்வளோதான் கிடைச்சதுன்னு நினச்சிட்டு போக வேண்டியதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் நமக்குன்னு நினச்சிட்டு போக வேண்டியதான்.
என்ன பொண்ணு ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. உனக்கு இந்த 1000 ரூபா வச்சு நிறைய போதா என்ன? உங்கள் அத்தை தான் எவ்வளோ சொத்து சோகம் வச்சிருக்கு, அப்புறம் என்ன? ஒன்றுமே இல்லாத மாதிரி மூஞ்சில நடிப்பை போட்டுருவா.
ஏய் நாலு முடி, நீ என்ன பாத்தியா நான் வச்சிருக்கேனே?
நான் நீ வச்சிருக்கேன்னு சொல்லலையே, உங்கள் அத்தை வச்சிருக்குன்னு தானே சொல்கிறேன்.
எங்கள் அத்தை வச்சிருக்குன்னா அது என்ன எனக்கு தாரங்குதா? என் வீட்டுக்காரர் நீ பார்த்தல, அவர் கஷ்டப்பட்டு தினக்கூலிக்கு போய் உழைச்சிட்டு தான் வராரு. எங்கள் அத்தை தான் நிறைய வச்சிருக்கு, எங்ககிட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்க போய் உனக்கு அப்படி தெரியுது. நாங்கள் எல்லாம் தனித்தனியாக தான் எங்கள் செலவை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது சரி அது சரி, உங்கள் வீட்டுக்குள்ளே என்னவோ இருக்கும், அதெல்லாம் நான் கேட்க முடியுமா? என்னவா எப்படினாலும் உங்கள் அத்தை சொத்து உங்களுக்கு தானே வரப்போகுது, அப்புறம் என்ன?
அப்படி இப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் நல்ல சொத்து தேரும் பொண்ணு. எப்படி நீ தான் நாளைக்கு மொதல் மருமக அந்த வீட்டில், உனக்கு தான் எல்லாம் வாரம்.
ஆமாம், எல்லா சொத்தையும் எங்கள் அத்தை என் பேரில் தான் எழுதி வச்சு செத்து போகுது. நீ வா, உனக்கு கொஞ்சம் பங்கு தாரேன்.
அப்படிங்கிற? சரி பொண்ணு, வாரேன்.
முட்டா மூதேவி, பெனாயில கொடுத்தா கூட குடிக்க வருவா போல. சி.
ரொம்ப தான் துள்ளுறா. போடலாங்க, இருடி போடலங்க, உன்னை ஒரு நாள் போட்டச்சிடுறேன்.
என்ன சவுண்டு?
ஒன்றும் இல்லை பொண்ணு, ஒன்றும் இல்லை. சரியான பாம்பு காது போலமா வடச்சிக்கிட்டு வந்துடுறாளே. வாமா லட்சுமி, இப்போதான் வேலையெல்லாம் முடிஞ்சதா? ஆமாக்கோ, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுக்கோ. அதான்க்கா வாரேன். ராஜாத்தையும் அப்படியே கூட்டிகிட்டு வரேன். அவளுக்கு இப்போ கால் நடக்க முடியுதுக்கோ, கொஞ்சம் ஆள் யாராவது ஹெல்ப்புக்கு வேணும், கையை பிடிச்சிக்கிட்டேன்னா நடந்து வந்துடுவா. என்னம்மா ராஜாத்தி, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாம்மா? கட்டெல்லாம் அவுத்துட்டாங்க போல.
ஆமாக்கோ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கட்டெல்லாம் அவுத்துட்டாங்க. கொஞ்சம் நொண்டி நொண்டி நடப்பேன். இன்னும் ஒரு ஒரு வாரம் போச்சுன்னா நல்லா கால் ஊனி நடந்துடலாங்க்கோ.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ நாள் படுக்கலையே கடந்திருக்கேன். ச்சே, நல்ல வேலை இப்போவாது நல்லது நடந்தது.
ஆமாக்கோ, என்ன பண்ண, விழணும்னு நினச்சா விழுந்து தானே ஆகணும்.
சரி சரி, விடுமா விடு. இந்த நேரத்தில் அதை பற்றி பேசிக்கிட்டு வந்து உட்காருங்க உட்காருங்க. என்னக்கோ இவ்வளோ நேரம் ஆச்சு இங்கேயே உட்காந்துருக்கீங்க? நீங்கள் வாங்கிட்டு போயிருப்பீங்க, நாம தான் லேட்டாக போகிறோன்னு வேகமாக வந்தேன். நீ வேற லட்சுமி, அப்பயே இருந்து உட்காந்துருக்கோம். டோக்கன் தர ஆளையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். ஏதாவது ஊர் ஃபுல்லாக இங்கே தான் வர சொல்லியிருக்காங்களா, ஆள் யாரையும் காணோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம், மற்ற ஆளுக்கு அந்த பக்கமாக உட்காந்துருக்காங்க. அப்படியாக்கோ? ச்சே, வாங்கிட்டு சீக்கிரம் போய் வேலையை பார்க்கலான்னு நினச்சேன். இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு, மாடுக்கு புல்லு போடணும், தண்ணி காட்டணும். ராஜா தேக்கோ.
சொல்லுமா.
இல்லை, ஊரை விட்டு போறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்படியாக்கோ, நிஜமாக்கோ?
ஆமாம்மா, கிளம்புறோம்மா. இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்பிடுவோம்.
ஏன்க்கோ, என்னக்கோ இவ்வளோ சீக்கிரம் ஊரை விட்டு போறீங்க? இந்த ஊரில் நல்ல வசதி இருக்குல்லக்கோ, அப்புறம் என்னக்கோ?
வசதியெல்லாம் இருக்குது பத்துமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்தே எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கா, அதான் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா.
பிரச்சனைன்னு சொல்லாதியக்கா, பிரச்சனையோட உருவா இருக்கிற நம்ம பொண்ணோட அத்தைன்னு சொல்லுங்க. என்ன இப்படி முறைக்கிறா? எம்மாடியோ, திரும்பிக்குவோம்பா.
பாவம்மா, அப்படி சொல்லாத. பொண்ணை போட்டு ஏன் அப்படி சொல்கிற? பொண்ணு நல்ல பொண்ணு. அவங்க அத்தை தான் அப்படின்னா நம்ம இன்னும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா. ஏன் நேரம் யாரையும் எது கொத்த வர சொல்ல விரும்பலை. எங்களுக்கு இங்கே இருக்கிறதுல பிடிக்கலம்மா, அதாம்மா கிளம்புறோம்.
அப்படியாக்கோ, அப்போ எந்த ஊர் போறீங்க?
ஊரு கீரு எதுவும் முடிவு பண்ணலம்மா. போகிற போக்கில் ஏதாவது ஊரில் போய் தங்க வேண்டியதான். நமக்கு என்ன வீடா வாசலா? எங்களுக்கு சொந்த வீடுலாம் எதுவும் கிடையாதும்மா. சொத்து சுகம் எதுவும் கிடையாது. போகிற இடத்துல எங்கேயா தங்கிக்க வேண்டியதான்.
ஐயோ பாவம்க்கா, எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா?
என்னம்மா செய்ய, எல்லாம் எங்கள் நேரம். அன்னைக்கு அந்த அம்மா வந்து எங்கள் வீட்டில் எப்படி பேசிட்டு போணுச்சு பார்த்தலாமா? அன்னையிலேருந்து எங்களுக்கு மனசு நிம்மதியே இல்லை. அந்த அம்மா பேசின பேச்சு ஒவ்வொன்றும் என் மனசுக்குள்ளே இன்னும் குத்திக்கிட்டே இருக்குமா. என்ன பேச்சு பேசிடுச்சு தெரியுமா? ஒரு தராதரம் இல்லாமல் இப்படியாம்மா பேசுவாங்க?
சரி விடு ராஜாத்தி.
என் நெஞ்சே பத பதன்னு இருக்குமா. அன்னைக்கு நடந்த விஷயத்திலிருந்து எப்பா இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, துண்டை காணோம் துணியை காணோம் ஓடிடணும் முடிவு பண்ணிட்டோமா. மறுநாளே இந்த ஊரை விட்டு போகிறது. ஆனால் அந்த அம்மா வீட்டில் இன்னும் ஒரு 10 நாள் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு இந்த ஊரை விட்டு போயிடுவோமான்னு என் பொண்ணு சொல்லிட்டா. அதான் போகிற நேரத்தில் யாருக்கு கடன் வைக்கணும், எல்லாத்தையும் தீர்த்துட்டு போயிடுவோன்னு முடிவு பண்ணிட்டோம்மா.
அழாத ராஜாத்தி, நாங்களும் இருக்கலாம், அழாத முதல்ல. ஐயோ அழாதீங்கக்கா, சாரிக்கா, தெரியாம கேட்டுட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கேட்குற நேரத்துக்கு கேட்டிருக்க, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. முதல்ல இந்த ஊரை விட்டு போயிடணும், அந்த அம்மா மூஞ்சிலே முழிக்கூடாது, அதுதாம்மா முதல்ல என்னோட நினப்பு. இந்த ஊரை விட்டே போயிடணும்.
ஐயோ, என்ன இந்தம்மா இப்படி பேசுது? நேற்று தான் சீதாவும் ராமும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசி புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த அம்மா ஒரு வாரத்திலே ஊரை விட்டு போறாங்குது. ஐயோ பாவம், எவ்வளோ பிரச்சனையை தாண்டி இப்போதான் அதுக்கு ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போ ஒரு பிரச்சனையா? இதை எப்படி விடக்கூடாது. நாம தான் ஏதாவது பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கணும். இந்த அம்மாவை ஊரை விட்டு போக விடாமல் பண்ணணும். பண்ணுவான்.